பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், ஆனா யாருக்கிட்ட இருந்து எனக்கு திரும்ப வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்கல்ல, அப்படி கொடுக்கறவங்கள பன்னெண்டு ராசியில நம்பர் ஒன் கடகராசிமா.
Okay.
Number one, number two, number three தான் மீனமும் விருச்சிகமும். ஓகேங்களா? ஏன் வந்து அவங்களுக்கு மோட்ச, அதனால தான் அவங்களுக்கு மோட்ச வீடுன்னு பேரு. நீங்க நல்லா பாருங்க, தர்மம் கர்மம் காமம் மோட்சம் இருக்குல்ல, அதுல உங்களுக்கு முக்தி மோட்சத்தை சொல்லக்கூடிய வீடா உங்களுக்கு கடகம் விருச்சிகம் மீனம் தானே இருக்கு.
ஆமா.
ஓகேங்களா? முக்தி மோட்சம் அல்லது மோட்சம்னா என்ன? உங்க நீங்க வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு போறது, கரெக்டுங்களா? அப்போ ஒரு ஒரு மோட்சத்தை நோக்கி ஒருத்தர் போகணும், பிறவா நிலையை நோக்கி ஒருத்தர் போகணும் அப்படின்னா இருக்கிற கடன்லாம் கழிச்சு விடணும்ல.
ஓகே.
ஓகேங்களா? அப்ப இருக்கிற கடன்லாம் கழிச்சு விடணும்னா இந்த பிறவிலேயே, இன்னும் பல பிறவி எடுத்து அனுபவிக்க வேண்டிய விஷயத்த நான் இந்த பிறவிலேயே தீர்த்துறேன்ப்பா, இந்த உனக்கு நான் இது இந்த நீ எடுத்துக்கோ, என்கிட்ட இருந்து நீ எடுத்துக்கோ, என்கிட்ட இருந்து நீ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கொடுத்துடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி என்ன அடிச்சுக்கணுமா அடிச்சுக்கோ பரவாயில்ல, என்ன நீ திட்டணுமா திட்டிக்கோ பரவாயில்ல, பகவான் இருக்கான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சில பேரு எவ்வளவு அடி கொடுத்தாலும் வாங்குவாங்க, எவ்வளவு
ஆமா.